வார்த்தைகள் உங்க காதுல கேட்கும்னு நாங்க நம்புறோம். ஏன்னா நாங்க மைக் போட்டு தான் பேசியிருக்கோம், நிச்சயமா கேட்கும். ஆனா நீங்க எதுக்குமே தயங்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்களை எதுல இருந்து எதையும் மாத்துறதுக்கோ இல்ல உங்களுடைய எதையாச்சும் நாங்க வாங்கிக்கிறதுக்கோ வரல. அதே போல எங்களுக்கு வேற எந்த எங்க இருந்தாவது காசு வருது, அதனால வந்து வேலை வெட்டி இல்லாம வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். எங்களுக்கு எங்க இருந்தும் எந்த பணமுமே வரல. ஏசப்பா எங்க வாழ்க்கையில நன்மை செஞ்சாரு. அந்த நன்மையை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம். நீங்களும் அதே பிரச்சனையிலையும் போராட்டத்திலையும் கவலையிலையும் கண்ணீர்ல தான் இருப்பீங்க. அப்படி இல்லாத ஒரு குடும்பமே கிடையாது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம வருத்தத்தையும் பாரத்தையும் மனுஷங்க கிட்ட சொன்னா மனுஷங்க அசட்டை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேட்டு அதை வேணா சிரிப்பாங்க, பின்னாடி நம்மளை குறை சொல்லுவாங்க. ஆனா ஏசப்பா மட்டும்தான் நன்மை செய்கிறவரா இருக்கிறாராம். அவர் மட்டும்தான் அப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்க முடியும். நான் எடுத்துக்காட்டா ஒரு பைபிள்ல இருந்து ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேன். சம்பவம் அப்படின்னா உண்மையால நடந்த விஷயம். ஏசப்பா மனுஷனா பிறந்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல பர்திமேயு அப்படின்ற ஒரு குருடன் இருந்தான். அந்த குருடன் வந்து பாத்தீங்கன்னா வழி அருகே இந்த போற வழியில சைட்ல உட்கார்ந்து பிச்சை கேட்டுட்டு இருந்தான். அவனுக்கு கண்ணு தெரியாது, பிச்சை கேட்டுட்டு இருந்தான். அப்ப அந்த வழியா ஏசப்பா போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு அவன் வந்து ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுறான். அவன் கூப்பிடும்போது அநேகர் வந்து நீ எல்லாம் கூப்பிடக்கூடாது, நீ எல்லாம் கூப்பிடக்கூடாது, நீ ஏன் கூப்பிடுற, நீ ஏன் ஒண்ணுத்துக்கு தகுதி இல்லாத ஆளு, உனக்கே கண்ணும் தெரியாது, நீ ஏன் பிச்சை எடுத்துட்டு இருக்க, நீ ஏன் கூப்பிடுறன்னு சொல்லிட்டு அதட்டினாங்களாம். அப்படி அதட்டும் போது அந்த பர்திமேயு அப்படின்ற குருடன் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஏன்னா அவனுக்கு தேவை, அவனுக்கு கண்ணு வரணும், அவனுடைய தேவைன்னு ஒண்ணு இருந்துச்சு. அதனால அவன் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். அவங்களாம் அதட்டினாங்க. அப்படி கூப்பிடும்போது ஏசப்பா என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த பர்திமேயுன்ற குரு குருடனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்போ நான் பார்வை அடைய வேணும், எனக்கு கண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருடன் சொல்றாரு. சொல்லும் போது ஏசப்பா உடனே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லி அவனுக்கு பார்வை உண்டாகும்படியா செஞ்சாரு. இந்த நாள்ல கூட அந்த வழி அருகே நடந்து போன அதே ஏசப்பா தான் இந்த நாளிலும் உங்களை தேடி உங்க வீட்டின் அருகே வந்திருக்கிறாரு. இதோ நான் வாசப்படியில நின்னு நான் கதவை தட்டுறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் உள்ள பிரவேசிப்பேன்னு சொல்றாரு. ஆண்டவர் உங்க பணத்தை கேட்கலங்க, வேற எதையுமே கேட்கல. உங்ககிட்ட உங்க பணத்தை கேட்கல, உங்க சொத்தை கேட்கல, நீங்க மதமா இருங்கன்னு சொல்ல எதுவுமே நாங்க சொல்லல. ஏசப்பா ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, உங்க இதயத்தை திறந்து கொடுங்க. என்ன நாங்க சொல்றோன்றத காது கொடுத்து கேட்டு அந்த வார்த்தைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஏசப்பா கிட்ட பேசுங்கன்னு தான் சொல்றோம். ஏன்னா ஏசப்பா வந்து அந்த பர்திமேயுக்கு குருடனா இருந்தவனுக்கு பார்வையை கொடுக்க முடியும்னா இந்த நாள்ல